டிஎம்கே அழிக்கணும்னு சொல்றீங்க, வேற எந்த கட்சி ஆட்சி ஆளணும்னு சொல்றீங்க?
எந்த கட்சின்னா நாங்க கட்சியா தெரியலையா?
இல்லை இல்லை, பட் அப்படி இல்லை, மெஜாரிட்டி கட்சியில் வந்து எந்த மாதிரி வரணும்னு
நான் தான் மெஜாரிட்டி. 234 234லையும் உங்க டிஎம்கே போட்டி போடுமா? 234லையும் உங்க டிஎம்கே போட்டி போடுமா? போடுவாங்களான்னா போடுவாங்க சார், அது கிடையாது. போடுமா? இப்போ
நான் வந்து டிஎம்கே கார்டு ஆள் இல்லை, பட் பொதுவாக கேட்குறேன் நான்.
பொதுவாக தான் நானும் பதில் சொல்றேன். பொதுவாக தான் நானும் பதில் சொல்றேன் ஐயா. ஒரு கட்சியை பல கட்சிகளை சேர்ந்து ஒழிக்க முடியாது. ஒரு சித்தாந்தத்தை வச்சிருக்கிற ஒரு கட்சியை, ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற ஒரு கட்சியை அதற்கு எதிரான மாற்று சித்தாந்தத்தை வைத்து, அந்த சித்தாந்தத்தை வைத்துத்தான் அதை வீழ்த்த முடியும். திராவிடம்ங்கிறது என்ன நீங்க சொல்லுங்க? தமிழ்நாடு வாக்கு செலுத்தினவன் தமிழ ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி. திராவிடம்ங்கிறது சமஸ்கிருத சொல்லு, மாடலுங்கிறது ஆங்கில சொல்லு, ஆட்சி வந்து தமிழ் சொல்லு. திராவிட மாடல் ஆட்சி. இப்ப இதை ஒழிக்காம என்ன பண்ணலாம் சொல்லுங்க? இப்ப யாரு ஒழிக்கணுங்கிறது? நான் ஒழிக்கிறேன், நாங்க ஒழிக்கிறோம். ஏன் நீங்க அவ்வளவு கஷ்டப்படுறீங்க? என்னன்னா